கொஞ்சம் ஸ்பாயில் பண்ற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது வந்து அவங்க சுதந்திரத்தை இவங்க கொஞ்சம் கடகராசி பறித்துக் கொள்வது போல ஃபீல் பண்ணுவாங்க கூட இருக்கிறவங்க. ஓகேவா? ஏன்னா கடகத்தினுடைய அன்பு என்பது அதிகாரத்துக்கும் உட்பட்டது. இவங்க அன்புனா வந்து வெறும் ஏமாந்து போற அன்புலாம் கடகத்துக்கு கிடையாதுங்க. அன்புன்ற விஷயத்த வந்து இவங்க கொஞ்சம் அதிகாரமாக கொடுத்து அந்த ஒரு அன்புன்ற ஒரு அதிகார எல்லைக்குள்ளவே தன்னை சார்ந்தவங்களை வந்து வச்சுப்பாங்க. பெரும்பாலும் கடகராசி பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அப்பாற்பட்டு நண்பர்களுக்காக கடன் வாங்குவாங்க நிறைய பேர். ஏன்னா இவங்க கிட்ட வந்து ஒருத்தர் மற்றவங்களுக்காக கடன் வாங்குவாங்க. ஒரு கஷ்டம்னு வந்து சொல்லிட்டாங்கன்னா உடனடியா அடுத்த செகண்ட் இல்லைல்லாம் சொல்ல மாட்டாங்க. எப்படியோ ஒரு பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து மற்றவங்களை வந்து சேவ் பண்ணிட்டு இவங்க வந்து போய் ப்ராப்ளத்துல மாட்டிப்பாங்க. இது கடகத்தினுடைய தலையெழுத்து. அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? கடகத்துக்கு ஆரோக்கிய குறைபாடு வருமா அப்படின்னா வரும். ஸோ நீண்ட கால நோய்கள்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க. உடல் சார்ந்த வகையில பெருசா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. ஒரு சின்ன சின்ன நோய்கள் வரதா செய்யும், பட் போயிடும் அது உங்களுக்கு. ஓகேவா? சுக்கிரனுடைய கடாட்சம் வந்து இந்த கார்டில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. சஞ்சீவினி இல்லையா? நெக்ஸ்ட் இது வந்து பாருங்க, இதுதான் வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா சும்மா இந்த உறவுகளுக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காகவோ நிறைய வந்து போய் ட்ராப்ல மாட்டிப்பீங்க. இது ஒரு எமோஷனல் ட்ராப் தான் இது. ஓகேவா? இந்த மாதிரி இவங்களுக்காக இந்த மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்களை நீங்க போகும்பொழுது நிறைய மன அழுத்தத்துக்கு உள்ளாவீர்கள். Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. வரக்கூடிய 2026 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியங்கள் மூலமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம். ஸோ கடகத்துக்கான 2026 நம்ம டேரட் சொல்லக்கூடிய ரகசியம் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஓகே, கடக ராசிக்காரர்கள். கடகம் அப்படின்னாலே வந்து நண்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து பிடிவாதத்தோட தனக்கு பிடித்த காரியத்தை சாதிக்கிறதுல வல்லவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடகம் வந்து ரொம்பவும் வந்து அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். ஒரு குடும்பத்துல நீங்க பெரும்பாலான கடகராசி குடும்பங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து சிதைவடையாம வந்து ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய எத்தனையோ கடகராசி குடும்பங்களை நான் பார்த்திருக்கேங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணியா இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு கடகராசி தான். ஒரு குடும்பத்துல ஒரு கடகராசி இருக்குது அப்படின்னாலே ஒரு சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, அந்த மாதிரி எல்லாரையும் வந்து ஒரு அரவணைச்சிட்டு போகக்கூடிய தன்மை வந்து யாருக்கு இருக்கும்னு பாத்தீங்கன்னா கடகத்துக்கு இருக்கும். அந்த ஒரு தாய்மை உணர்வு. ஏன்னா தாய்மை உணர்வை ஏன் வந்து பெருசா சொல்றோம்னா அது வந்து தன்னலமற்றது, சாக்ரிஃபைசிங் சோல் அது. ஓகேவா? மற்ற எந்த ஒரு அன்பிலையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் தான். பட் அந்த தாய்மையில வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான கமிட்மெண்ட்டுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பரிசுத்தமான அன்பை கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் தான். என்ன ஒண்ணு, இந்த அன்பு அப்படின்றது வந்து சில நேரங்கள்ல வந்து கூட இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு நெருக்கத்தையும் வந்து கொஞ்சம் ஸ்பாயில் பண்ற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது வந்து அவங்க சுதந்திரத்தை இவங்க கொஞ்சம் கடகராசி பறித்துக் கொள்வது போல ஃபீல் பண்ணுவாங்க கூட இருக்கிறவங்க. ஓகேவா? ஏன்னா கடகத்தினுடைய அன்பு என்பது அதிகாரத்துக்கும் உட்பட்டது. இவங்க அன்புனா வந்து வெறும் ஏமாந்து போற அன்புலாம் கடகத்துக்கு கிடையாதுங்க. அன்புன்ற விஷயத்த வந்து இவங்க கொஞ்சம் அதிகாரமாக கொடுத்து அந்த ஒரு அன்புன்ற ஒரு அதிகார எல்லைக்குள்ளவே தன்னை சார்ந்தவங்களை வந்து வச்சுப்பாங்க. இது ஒரு தன்மை வந்து கடகத்துக்கிட்ட இருக்கும். எப்பவுமே கடகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவங்க மனநிலை ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு நாள் இருக்காது. ஓகேவா? ஏன்னா வந்து சந்திரனுடைய ஆட்சி விடாது வந்துருது அப்படின்றதுனால எப்பவுமே சந்திரன் தொடர்பு வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொசசிவ் நேச்சர் அதிகமா இருக்கும். தன்னை சார்ந்தவங்க மற்றவங்க கிட்ட போயிடக்கூடாது, உன்னை விட என்னை விட உங்களுக்கு யார் நல்லா செய்வாங்க அப்படின்ற மாதிரி அந்த உறவுகளை வந்து பிடிச்சி வச்சுப்பாங்க இவங்க. அந்த ஒரு நேச்சர் வந்து இவங்க கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சரராசி அப்படின்றதுனால எல்லாரையும் வந்து ஆளுமை செய்யக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். கடகம் ஒரு வீட்டுல இருக்குதுன்னா அங்க உரத்த குரல் யாருக்கு இருக்கும்னு பாத்தீங்கன்னா கடகத்துக்கு தான் இருக்கும். அதனாலதான் நாட்டை ஆளக்கூடிய ராசிகள்ல வந்து நம்ம கடகத்தையும் சிம்மத்தையும் சொல்றோம். புரியுதுங்களா? சிம்மம் ராஜானா கடகம் வந்து ராணி. அந்த ஒரு தன்மை வந்து அவங்க கிட்ட எப்பயுமே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடகம் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பொசசிவ்னஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சந்தேக குணமும் அவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கக்கூடியது. கொஞ்சம் ஏமாற்றக்கூடிய குணம் சில பேருக்கு இருக்குது. சில நேரங்கள்ல கடகம் ஏமாந்தும் போகும். ஓகேங்களா? இது ரெண்டு ஸ்டேஜுமே வந்து சந்திரனுடைய தொடர்பு இவங்களுக்கு இருக்குதுன்றதுனால இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்கதான் செய்யுது லைஃப்ல. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவங்க வந்து எப்பயுமே இவங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் இவங்க வந்து செவி சாய்க்கணும். ஏதோ மற்றவங்க சொன்னாங்க அப்படின்றதுக்காகலாம் ஒரு விஷயத்துல இறங்காம, ஏன்னா இவங்களுடைய உள்ளுணர்வு வந்து மிக சரியாக வேலை செய்யும் இவங்களுக்கு. இந்த இவங்களுடைய லக்னாதிபதியானவன் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம் அடைந்தாலும் கூட, புரியுதுங்களா, அங்க அந்த அஞ்சாம் அதிபதியானவன் இவருடைய லக்னத்துல நீச்சம் அடைஞ்சாலும் கூட இந்த ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பரிவர்த்தனை அமைப்புல வந்து அவங்களுக்கு ஆரம்பத்துல வந்து மத்தவங்க சொல் பேச்செல்லாம் கேட்ட போனா நல்லா இருக்குமோன்றதை நினைப்பாங்க. பட் உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா இவங்களுடைய உள்ளம் என்ன சொல்லுதோ, இவங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நோக்கி போகும்பொழுது கடகம் வந்து ஜெயிக்க ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, உறவுகள் ரீதியாகவும் சரி. ஓகேங்களா? சரி, இந்த கடகத்துக்கு நான் சொல்லும்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் என்ன இவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரணாகதி அடைதல் அப்படின்றது வந்து உறவுகள்கிட்ட இல்லாமல் கடவுளிடம் சரணாகதி அடையுங்கள். நிறைய கடகம் வந்து தோற்று போறது எங்கன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கிட்ட தோற்று போயிடும். இவங்களை பயன்படுத்திட்டு மற்றவங்க எல்லாம் வந்து சேஃபா டிராவல் பண்ணுவாங்க. இவங்க தான் வந்து அந்த குடும்பத்துக்கு நிறைய பாடுபடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நேரத்துல வந்து உண்மையான அன்புன்றது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது இறைவனிடம் இருந்து மட்டும்தான் அப்படின்றத கடகம் புரிஞ்சுக்கினாலே போதும், இவங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? ஓகே, கடகத்திற்கான பொருளாதாரம், வேலை, கடன் அமைப்புகள்லாம் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். பெரும்பாலும் கடகராசி பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அப்பாற்பட்டு நண்பர்களுக்காக கடன் வாங்குவாங்க நிறைய பேர். ஏன்னா இவங்க கிட்ட வந்து ஒருத்தர் மற்றவங்களுக்காக கடன் வாங்குவாங்க. ஒரு கஷ்டம்னு வந்து சொல்லிட்டாங்கன்னா உடனடியா அடுத்த செகண்ட் இல்லைல்லாம் சொல்ல மாட்டாங்க. எப்படியோ ஒரு பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து மற்றவங்களை வந்து சேவ் பண்ணிட்டு இவங்க வந்து போய் ப்ராப்ளத்துல மாட்டிப்பாங்க. இது கடகத்தினுடைய தலையெழுத்து.
ஓகே, இவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் பாருங்க. கடகம் சொல்லும் பொழுது குருவுடைய கார்டு வந்துடுச்சு பாருங்க இவங்களுக்கு. ஓகே, கடகத்துக்கு வந்த கார்ட்ஸ். ஓகேவா, குருவே வந்திருக்காரு உங்களுக்கு. குரு தான் வந்து உங்க ராசியில பூச நட்சத்திரத்துல போய் உச்சம் அடைகிறார். அந்த குருவுடைய கார்டு வந்திருக்கு. குரு கார்டு வரும்பொழுதே பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். இன்னொன்று, நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுங்க. கடன் ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலே வந்து குரு உங்களுக்கு ஆறுக்கும் அதிபதியா வராரு இல்லையா, அவரே வந்து உச்சமடையும் பொழுது கடனை கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா வந்து அது ஒரு சுப கடனாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நிறைய. இது வேலை சார்ந்த விஷயங்களுக்காகவோ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் விருத்தியாக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கடன் வாங்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். கொஞ்சம் கடன் வாங்கும்பொழுது ஒரு நெகட்டிவ் கார்டும் ஒன்று வந்திருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளவோ, உங்களுடைய வருமானம் என்னவோ அதற்குட்பட்ட வரையறையில வாங்குறது உங்களுக்கு வாழ்க்கைக்கு வந்து அது ஒரு சேஃபா இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல வரேன். பொருளாதாரம் நல்லா இருக்குங்க. குரு வந்து உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னாலே பொருளாதாரம் மேன்மையுடன் ரொம்ப நல்லா பூர்வீக சொத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா கூட அது கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அதனால ஒன்றும் பிரச்சனை பெருசா கிடையாது உங்களுக்கு பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும். கடன் வந்து வாங்குவீங்க, பட் வாங்கக்கூடிய சூழல் வந்து உண்டு. எனிஹவ் அதுல வந்து கொஞ்சம் உங்களுடைய, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், உங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குறதுன்றது ரொம்ப நல்லதாக அமையும். அடுத்தது எங்களுடைய வெளிநாடு. கடகம் வந்து வெளிநாட்டோட தொடர்புடைய ஒரு ராசி. கடக ராசி சம்பந்தப்பட்டாலே அந்த குடும்பத்துல நிச்சயமா வெளிநாட்டுல ஒருத்தர் இருப்பாங்க, புரியுதுங்களா? அதுக்கான வாய்ப்புகள் வந்து இறைவன் வந்து கொடுப்பாரு அவங்களுக்கு. நெக்ஸ்ட் கடகத்துக்கான ஃபாரின் ஆஃபர்ஸ், ஹையர் எஜுகேஷன்லாம் எப்படி இருக்கு, நம்ம கார்டு சொல்லக்கூடிய பலன் என்னன்றதை பார்க்கலாம். சிம்ம கார்டு வந்திருக்குது, டிராவல் கார்டும் ஒன்று வந்திருக்கு. நம்ம ஆக்சுவலி நீங்க அந்த கார்டு வந்து என்ன ஸ்பெஷல் பாருங்க. நம்ம என்ன கார்டை பத்தி பேசுறோமோ, என்ன டாபிக் வந்து பேசுறோமோ அந்த டாபிக் ரிலேட்டடா ஒரு கார்டு வந்துருது பாருங்க. இது வந்து வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய ஒரு கார்டு, புரியுதுங்களா? வெளிநாடு மட்டும் கிடையாது, நீங்க வேற ஊருக்கு எங்காவது மைக்ரேஷன் ஆகணும், இல்ல வேற ஒரு ஹாஸ்டல்ல போய் தங்கி படிக்கணும்னு ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணுன்ற எண்ணங்கள் இருந்தா கூட இந்த நேரத்துல வந்து இது உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத காட்டுது. எங்க போனாலுமே வந்து உங்களுக்கான ஒரு சுயத்தை இழக்காம நீங்க வந்து டிராவல் பண்ணுவீங்க அப்படின்றதையும் இந்த சக்தின்ற ஒரு கார்டு வந்து உங்களுக்கு சொல்லுகிறது. ஓகேவா? உங்களுக்கு வந்து மனோதிடம், தைரியம் இது எல்லாமே ரொம்ப அதிகங்க. மக்கள் செல்வாக்கம் உண்டு. நீங்க எங்க போனாலுமே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அன்பால அரவணைச்சுப்பீங்க நீங்க. ஓகேவா? அதனால வந்து அந்த அரவணைப்பு கார்டும் உங்களுக்கு வந்திருக்கு பாருங்க. அதனால நோ ப்ராப்ளம், எங்க போனாலுமே you can able to face the situation. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றத காட்டுது. நீங்க படிப்புன்னு போன பிறகு உங்களுடைய மைண்ட் வந்து டைவர்ட் ஆகாம அந்த படிப்புல ஃபோக்கஸ் பண்ணி, இல்ல தொழிலா இருந்தா தொழில ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கன்னா லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் இந்த கார்டு வந்து உங்களுக்கு சொல்கிறது. ஓகேவா? அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? கடகத்துக்கு ஆரோக்கிய குறைபாடு வருமா அப்படின்னா வரும்.
ஒரு ஒரு நுணுக்கம் இருக்குங்க. கடகத்துல வந்து சில பாவ கிரகங்களுடைய தொடர்பு வரும் பொழுது ஹார்ட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்து, இது ஜென்ரலான நான் சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட தகவல். கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவ கிரகங்களுடைய கூட்டணியோ இல்ல தொடர்போ வரும் பொழுது ஹார்ட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்து நிறைய நான் ஜாதகம் பார்க்கும் பொழுது அனாலிசிஸ் பண்ணியிருக்கிறேன். கடகம் வந்து மார்பை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு ராசி. ஓகேவா? ஸோ இவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் மற்றும் மன ஆரோக்கியம். ஆரோக்கியம் சொன்ன பிறகு உங்களுக்கு என்ன வந்திருக்கு பாருங்க, சுக்கிரனுடைய கார்டு வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் கார்டு. அடுத்தது பென்டகல்ஸ் வந்திருக்கு. ஒரு பாசிட்டிவ் கார்டும் ஒரு மைனஸ் கார்டும் வந்திருக்கு. இது என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்டு பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் இருந்த ஒரு நோய் உங்களை விட்டு போக போகுது அப்படின்றதான் இந்த கார்டு வந்து சொல்லுது உங்களுக்கு. புரியுதுங்களா? ஸோ நீண்ட கால நோய்கள்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க. உடல் சார்ந்த வகையில பெருசா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. ஒரு சின்ன சின்ன நோய்கள் வரதா செய்யும், பட் போயிடும் அது உங்களுக்கு. ஓகேவா? சுக்கிரனுடைய கடாட்சம் வந்து இந்த கார்டுல வந்து உங்களுக்கு வந்திருக்கு. சஞ்சீவினி இல்லையா? நெக்ஸ்ட் இது வந்து பாருங்க, இந்த தான் வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா சும்மா இந்த உறவுகளுக்காகவோ இல்ல மத்தவங்களுக்காகவோ நிறைய வந்து போய் ட்ராப்ல மாட்டிப்பீங்க. இது ஒரு எமோஷனல் ட்ராப் தான் இது. ஓகேவா? இந்த மாதிரி இவங்களுக்காக இந்த மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்களை நீங்க போகும்பொழுது நிறைய மன அழுத்தத்துக்கு உள்ளாவீர்கள். இதுல வந்து நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண போயிட்டு உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வர்றது, உங்களை எல்லாரும் சேர்ந்து உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க கடைசியில. ஓகேவா? அதனால வந்து கொஞ்சம் எமோஷனல் ட்ராப் போய் நீங்க மாட்டிக்காம இருக்கணும் அப்படின்றதான் இது சொல்லுது. மனம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன தொந்தரவு வரும். எனிஹாவ் நல்ல ஒரு பாசிட்டிவான ரெண்டு கார்டு வந்துக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் அது ஒரு என்ன சொல்றது, கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமா நினைச்சிட்டு நீங்க அதை வந்து வெளியே வந்துருவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கடகத்துக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? கடகம் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை எப்படி பார்த்துக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மாதிரி கவனிச்சுக்கோங்க. பட் அந்த வாழ்க்கை துணை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஜீடா இருப்பாங்க, பாறை மாதிரி மனசு கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேலை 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 தான். பட்டு கடகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மாதிரி கவனிச்சுக்கோங்க தன் கூட இருக்கிறவங்கள. ஸோ இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், கடகத்துக்கான ரிலேஷன்ஷிப், திருமணம், இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப் நல்ல கார்ட்ஸ் தாங்க வந்திருக்கு. மேரேஜ் ஆகும், இது வரைக்கும் மேரேஜ் ஆக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஏன்னா பொதுவாகவே கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருமண தாமதம் கொண்ட ஒரு ராசி. கடக லக்னமா இருக்கட்டும், கடக ராசியா இருக்கட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கார்டு ஒன்று வந்து ரிலேஷன்ஷிப்ல ஒரு உறவு வரும் உங்களை தேடி. மேபி அவங்க வந்து என்னவா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி இல்லை மேஷ ராசியை சேர்ந்தவர்கள் யாராவது வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து கனெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. ரிலேஷன்ஷிப் நல்லா தாங்க இருக்கு உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் வரக்கூடிய பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய அதிகார எல்லைக்குள்ளெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. உங்களை கொஞ்சம் அதிகாரம் பண்ணக்கூடிய வகையில தான் அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஏன்னா கடகம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கை துணையை வந்து கொஞ்சம் விரட்டி விரட்டி வேலை வாங்குறது, கொஞ்சம் அவங்கள வந்து ரொம்ப இவங்க டாமினேட் பண்ற மாதிரிலாம் பண்ணும். பட் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிராளி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் கடகத்துக்கிட்ட. அதனால வந்து கொஞ்சம் வரக்கூடியவங்களும் அந்த மாதிரி ஒரு சரத்தன்மை, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியா தான் வந்து கனெக்ட் ஆவாங்க அவங்க கூட. ஸோ நீங்க ரிலேஷன்ஷிப்ல நல்லா இருக்கு, இந்த கார்டு வந்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு புது உறவு, ஒரு புதிய காதல் வரும். லிவிங் டுகெதர்ல நீங்க இருக்கிறீங்கனாலையும் அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாவே போகும். பட் எல்லாமே வந்து இந்த வால் கார்டு வந்திருக்குது அப்படின்றதுனால கிவ் அண்ட் டேக் பாலிசி, புரியுதா? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், அன்பை கொடுத்து அன்பை வாங்கணும். அதிகாரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து திரும்ப கிடைக்காது, பிரச்சனைகள் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட், இந்த கடகராசிக்கு சவாலாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த 2026ல என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். காதல் வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் காட்டுதுங்க. ஸோ இந்த இடிந்த கோபுரம் ஜென்ரலி வந்து கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் கார்டு. ஏதோ ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபார்மேஷன் உங்கள் லைஃப்ல வந்து நடக்க போகுது அப்படின்றத இந்த கார்டு காட்டுது. சில பேர் வீடு கட்டணுன்றதுக்கும் இந்த கார்டு வந்து நல்ல ஒரு கார்டு தான். ஏன்னா செவ்வாயுடைய கார்டு இது. பட் ஏதோ ஒரு உங்க மனசுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு துக்க நிகழ்வாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் மென்டலி ரெடியாக இருந்துக்கிறது நல்லது. ரிலேஷன்ஷிப் ஒன்று உங்களுக்கு அமையும். ஏன்னா சுக்கிரன் கார்டு 2 வந்திருக்குது அப்படின்றதுனால ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் என்ட்ரி ஆவீங்க இந்த வருஷம். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அது வந்து திருமண உறவாக இருக்கலாம், காதல் உறவாக இருக்கலாம், இல்லை லிவிங் டுகெதர் லைஃப் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பும் கிடைக்கலாம் உங்களுக்கு. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். எனிஹா ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது அப்படின்றது தான் அந்த கார்டு வந்து சொல்லுது. ஓகேவா? தனிப்பட்ட முறையில உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்லை உங்க ஃபேமிலியில வழி வழியா வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், உங்களுடைய சோல்மேட் ரீடிங் எடுக்கிறது, கார்மிக் ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடியவங்க யார், இந்த மாதிரியான நிறைய நுட்பமான விஷயங்களை வந்து உங்க ஜாதகம் மூலயமா பார்த்து என்னால சொல்ல முடியும். ஸோ உங்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்க என்னுடைய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.